அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்குமார். இது நம்முடைய சேனல் ARUL AMUTHAM. நம்முடைய இந்த சேனல்ல மக்களுக்கு பயன்படும் விதமாக மாற்றுமுறை மருத்துவம், ஜோதிடம், ஆன்மீகம், தொலைதூர சிகிச்சை போன்ற பல துறை சார்ந்த தகவல்களை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அந்த நிலையில இன்றைய தினம் நம்ம மிகச்சிறப்பான ஒரு பயிற்சி முறைகளை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அதுவும் குறிப்பா சித்தர்கள் பயன்படுத்திய ஒரு கலை. உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் உயிரை நீடித்த ஆண்டு காலம் உயிர் வாழ்வதற்காகவும் சித்தர்கள் பயன்படுத்திய கலையை பத்தி தான் இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பாடல்கள் அதற்கு சான்றாக இருக்கின்றது. இந்த கலையை இன்றைய தினம் இந்த காலகட்டத்தில் எங்க சொல்லிக் கொடுக்கிறாங்க பார்க்கும்போது, அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நிறுவிய மனவளக்கலை மன்ற யோகா அமைப்புல இந்த பயிற்சியை கொடுத்துட்டு இருக்காங்க. பயிற்சியுடைய பெயர் காயகல்பம். பெரியவங்களாம் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடா, மாயனார் குயவன் செய்த மண்பாண்ட ஓடடா அப்படின்னு பாடல்களை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதனுடைய விளக்கம் அவங்க என்ன சொல்ல வந்தாங்கன்னா, இந்த காயம் என்று சொல்லக்கூடிய உடல் ஒரு மண்பானை போன்றது. அது உடைஞ்சிட்டா ஒட்ட வைக்க முடியாது. அதாவது பானை உடைஞ்சிட்டா ஒட்ட வைக்க முடியாது. உடல்ல இருக்கக்கூடிய உயிர் பிரிந்தால் இந்த உயிரை திரும்பி கொண்டு வர முடியாது என்பதுதான் அந்த பாடல்களை கொடுத்தாங்க. ஆனா சித்தர் பெருமக்கள், சித்தர்கள் என்றாலே சித்தத்தை உணர்ந்தவர்களே சித்தர்கள். உடல், உயிர், மனம், அறிவு, ஆன்மா ஆகியவற்றை நீடித்து நிலைத்த ஆண்டு காலம் பாதுகாத்தவர்கள் தான் சித்தர்கள். நம்ம கேள்விப்பட்டிருப்போம், பல சித்தர் பெருமக்கள் பல நூறு பல ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்ததாக வரலாறு இருக்கின்றது. அப்படிப்பட்ட சித்தர்கள் எந்த கலையை பயன்படுத்தி தங்களுடைய வாழ்நாளை நீடித்துக்கிட்டாங்க அப்படின்னு பார்க்கும்போது காயகல்ப பயிற்சி ஒரு பயிற்சி செய்திருக்காங்க சித்தர்கள். அதுக்கு அழகாக சான்றுகள்லாம் இருக்கு. அந்த பயிற்சியை பண்ண பல சித்தர் பெருமக்கள் குறிப்பு எழுதி வச்சிருக்காங்க பரிபாஷையில. அழகா சிவவாக்கியர் ஒரு பாடல் சொல்வாரு. காயம் இந்த உடலை பாதுகாப்பதற்காக சிவவாக்கியர் ஒரு பாடல் எழுதி வச்சிருப்பாரு காயகல்பம் சார்ந்து. உருதரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் இருத்தியே கபாலமேற்ற வல்லீரில் விருத்தரும் பாலராவார் மேனியும் சிவந்திடுமே அருள் தரித்த நாதர் பாதம் அம்மை பாதம் உண்மையே.
காயகல்பம் என்று சொல்லக்கூடிய அந்த பயிற்சியை சரியான முறையில் சரியான குரு இடம் தெரிந்து கொண்டு இந்த பயிற்சியை பழகும் பொழுது, செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்நாளை நீடித்துக் கொள்ளலாம் என்று சிவவாக்கியர் பரிபாஷையில அந்த பாடல்களை எழுதியிருக்காங்க. சித்தர்கள் என்றாலே பரிபாஷையை பயன்படுத்தக்கூடியவங்க தான். நேரடியா ஒரு பொருள் கொடுக்கும், ஆனா உண்மை பொருள் வேற ஒன்னா இருக்கும். ஒரு சின்ன உதாரணம், தேங்காய் பால் சாப்பிட தேகம் அழியாது அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு. நமக்கு தெரிஞ்சது தேங்காய் பால்னா என்னது? நம்ம தேங்காவை அரைச்சு அதுல இருந்து எடுக்கக்கூடிய பால் தான் தேங்காய் பால் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா சித்தர்கள் சொல்லி இருக்கக்கூடிய பரிபாஷைக்கு விளக்கங்கள் வேறு. அந்த விதத்துல சித்தர்கள் பயன்படுத்தி சித்தர்கள் பிற்காலத்தில் வரக்கூடிய மக்களுக்கு பயன்பட வேண்டும் என்று சிவவாக்கியர் எழுதிய அந்த காயகல்ப பாடல், அதற்குண்டான விளக்கத்தை நம்முடைய அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் 40 ஆண்டு காலம் கடுமையான ஆராய்ச்சிக்கு பிறகுதான் அந்த பரிபாஷைக்கு உண்டான விளக்கத்தை தெரிந்து கொண்டார். தெரிந்து கொண்டு இன்று உலகம் அநேக இடத்தில், உலகம் முழுவதும் அநேக இடங்களில் மனவளக்கலை மன்ற யோகா என்ற அமைப்பின் மூலமாக இந்த காயகல்ப பயிற்சியை சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. சரி, இந்த காயகல்ப பயிற்சி பண்றதுனால என்ன நன்மைகள் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த காயகல்ப பயிற்சியை நீங்க கத்துக்கிட்டு இந்த காயகல்ப பயிற்சியை பண்ணும் பொழுது என்னைக்குமே இளமையாக இருக்கலாம், நோயற்ற வாழ்க்கை வாழ முடியும், உங்களுடைய வாழ்நாளை தள்ளி போட முடியும். வாழ்நாளை தள்ளி போட முடியும்னா மரணத்தை தள்ளி போட்டு வாழ்நாளை நீடித்து கொள்ள முடியும். ஏன்னா இது சித்தர்கள் பயன்படுத்திய கலை. இந்த பயிற்சியை பண்ணும்போது உங்களுடைய வாழ்நாளை நீடித்து கொள்ள முடியும், அதாவது மரணத்தை தள்ளி போட முடியும். இதுக்கு அநேக சித்தர்களுடைய பாடல்கள் சான்றா இருக்கு. சரிங்க, இந்த பயிற்சியை பண்ணோம்னா, காயகல்ப பயிற்சியை பண்ணோம்னா வாழ்நாளை மட்டும்தான் நீடித்து கொள்ள முடியுமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அது மட்டுமல்ல, இந்த காயகல்ப பயிற்சி எடுத்த அன்பர்கள், பயிற்சியாளர்கள் அவங்களுடைய அனுபவத்தை சொல்லியிருக்காங்க. அநேக நோய்கள் தீர்ந்து இருப்பதாக பயிற்சி எடுத்த அன்பர்கள் சொல்லியிருக்காங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த பயிற்சி. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு அநேக மக்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் குறைவாக இருக்கின்றதை பார்க்க முடியுது, அல்லது கருத்தரித்தல் தள்ளி போகிறத பார்க்க முடியுது. உடம்புல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி ஆற்றலின் குறைபாட்டின் காரணமாகவும் இன்னும் சில காரணங்களால அந்த குழந்தை பேறு என்று சொல்லக்கூடிய அந்த பிராப்தம் தள்ளி போறதை பார்க்க முடியுது. அநேக அன்பர்கள் இந்த காயகல்ப பயிற்சியை எடுத்த பிறகு அவர்களுக்கு பல ஆண்டு காலமாக தள்ளி போகி இருந்த இந்த குழந்தை பாக்கியம் வெகு விரைவாக அவங்களுக்கு கூடி இருக்கிறது அவங்களுடைய அனுபவத்தின் மூலமாக சொல்லியிருக்காங்க.
அத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த பயிற்சி காயகல்ப பயிற்சி உலகெங்கும் அநேக நாடுகளில் இருக்கக்கூடிய மனவளக்கலை மன்ற யோகா பயிற்சி நிறுவனத்தில் சொல்லிக் கொடுக்கிறாங்க. உங்க ஊர்ல கூட இருக்கும், சொல்ல முடியாது. உங்க பக்கத்தேர்ல கூட இந்த மனவளக்கலை மன்ற யோகா ஒரு வகுப்பு இருக்கிறத நீங்க பார்க்க முடியும். அந்த நிலையில உலகெங்கும் இருக்கக்கூடிய மக்கள் இந்த காயகல்ப பயிற்சியை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியமா இருக்கும், நோயற்ற வாழ்க்கை வாழ முடியும், உங்களுடைய வாழ்நாளை நீடித்துக் கொள்ளலாம். சரிங்க, எங்களுக்கு இது பயிற்சி மையத்துக்கு சென்று இந்த பயிற்சி எடுப்பதற்கு எங்களுக்கு நேரம் குறைவா இருக்கு, அல்லது சிலர் பார்க்கலாம் நேரம் இல்லாம இருக்கு, எங்களுக்கு இந்த பிரச்சனையிலிருந்து எங்களுக்கு நோய் இல்லாம வாழணும்னு ஆசை இருக்கு, காயகல்ப பயிற்சி தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருக்கு, ஆனா எங்களுக்கு நாங்க இருக்கக்கூடிய பகுதியில அந்த யோகா சென்டர் இல்லை, அல்லது இதை நாங்க ஆன்லைன் மூலமா தெரிஞ்சுக்க விரும்புறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பர் உங்கள யாராவது இருந்தா டிஸ்பிளேல தெரியக்கூடிய என்னுடைய கைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நீங்க உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களுக்கு ஆன்லைன் மூலமாக இந்த சித்தர்கள் பயன்படுத்திய காயகல்ப பயிற்சி வகுப்பை நடத்தப்படும். அதுலயும் குறிப்பா 1 to 1 சொல்லுவாங்க, ஒரு மாணவர் ஒரு ஆசிரியர் என்ற முறையில் உலகில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் கூட ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு இந்த காயகல்ப யோகா பயிற்சி.